ஆவியானவரை உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழு. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். எருசலேமே, கர்த்தரை ஸ்தோத்திரி. சியோனே, உன் தேவனை துதி. அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர் மேல கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். கர்த்தரை ஸ்தோத்தரித்து கர்த்தரை துதிக்கும் பொழுதே கர்த்தர் நம்முடைய வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்துகிறார். சத்ருவினால் வரும் போராட்டங்கள், பாடுகள், வேதனைகள், கண்ணிகள், சத்ருவினால் வரும் எல்லாவித தீமையான காரியங்கள், இவைகள் எல்லாவற்றுக்கும் கர்த்தர் நம் குடும்பங்களை விலக்கி விடுவித்து பாதுகாக்கிறார். நம்மிடத்தில் உள்ள பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். நம் சந்ததிகளை ஆசீர்வதிக்கிறார். நமக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் தம்முக்கு பயந்து தம்முடைய கிருபைக்கு காத்திருந்து கர்த்தரை ஸ்தோத்தரித்து துதிக்கும் பொழுதே கர்த்தர் தம்முடைய ஆசீர்வாதங்களை குடும்பங்கள் மேலே ஆசீர்வாதமாய் நிரப்புகிறார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.